இன்றைய தினம் அவருக்கு எதிரான புகாரை போலீஸ் மா அதிபரிடம் கொடுத்திருக்கிறேன். அவர்கள் பாரம் எடுத்திருக்கின்றார்கள். வெகு விரைவில் அதற்கான நடவடிக்கை எடுப்பதாகவும் கூறியிருக்கிறார்கள். யாழ்ப்பாண முஸ்லீம்களுடைய 1990ஆம் ஆண்டு வெளியேற்றம் குறித்து அவர்களை வெளியேற்றி இருக்கக்கூடாது, அங்கு வைத்தே அவர்களை சீமந்து போட்டிருக்க வேண்டும் என்று பாராளுமன்றத்துக்கு வெளியில் இவர் கதைத்தவர் குறித்த விடயம் குறித்தும், அவருடைய முகப்புத்தகத்திலே அவர் மிக மோசமான முஸ்லீம்கள் குறித்த மிக மோசமான சில கருத்துக்களை பதிவிட்டு வருவதற்கு எதிராக. வணக்கம், நான் தாஹா ஐன்ஸ்டீன், ஜஃப்னா முஸ்லீம் சிவில் சொசைட்டியில் ஜெனரல் செக்ரட்டரி. கடந்த திங்களன்று நாங்கள் பாராளுமன்றத்திலே சபாநாயகரை சந்தித்து அவரிடம் ராமநாதன் அர்ச்சுனா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் குறித்து புகார் ஒன்று செலுத்தியிருந்தோம். அதற்கு எதிராக அவருக்கு சில தடை உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டு அதிலே அவருக்கு தடை உத்தரவின் அடிப்படையிலே அவருக்கு 8 அமர்வுகள் பாராளுமன்றத்தில் 8 அமர்வுகளின் அவருடைய ஒளி விடயங்களை வெளிப்படுத்துவதில்லை என்ற அடிப்படையிலே அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுத்திருக்கின்றார்கள். அன்றைய தினம் நான் முக்கியமான ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தேன். நான் போலீஸ் மா அதிபரிடமும் இவருடைய மிக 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 மோசமான ஒரு கருத்து குறித்து பாராளுமன்றத்துக்கு வெளியில் தெரிவித்த கருத்து குறித்து போலீஸ் மா அதிபரிடம் கம்ப்ளைண்ட் கொடுப்பதாக சொல்லியிருந்தேன். இருந்த போதிலும் நான் ஒரு விடயத்தை குறித்து காட்டி தேர்தல் வர இருப்பதன் காரணமாக தேர்தலுக்கு சார்பாக அவர் அதை பயன்படுத்துவார் என்ற அடிப்படையில் நான் காலதாமதப்படுத்தி நான் அதற்கு எதிரான கம்ப்ளைண்டை போலீஸ் மா அதிபரிடம் கொடுப்பதாக கூறியிருந்தேன். இன்றைய தினம் அவருக்கு எதிரான புகாரை போலீஸ் மா அதிபரிடம் கொடுத்திருக்கிறேன். அவர்கள் பாரம் எடுத்திருக்கின்றார்கள். வெகு விரைவில் அதற்கான நடவடிக்கை எடுப்பதாகவும் கூறியிருக்கின்றார்கள். இதற்கு முன் கடந்த ஒரு வார காலத்திற்குள் இதற்கு முன் ஓரிரு தரப்பினரும் வந்து அவருக்கு எதிரான அவருடைய கருத்துக்கு எதிரான புகார்களை செலுத்தியிருக்கிறார்கள். நான் என்னுடைய அமைப்பினூடாக யாழ் முஸ்லீம் சிவில் சமூக அமைப்பினூடாக குறிப்பாக யாழ்ப்பாண முஸ்லீம்களுடைய 1990ஆம் ஆண்டு வெளியேற்றம் குறித்து அவர்களை வெளியேற்றி இருக்கக்கூடாது, அங்கு வைத்தே அவர்களை சீமந்து போட்டிருக்க வேண்டும் என்று பாராளுமன்றத்துக்கு வெளியில் இவர் கதைத்தவர் குறித்த விடயம் குறித்தும், அவருடைய முகப்புத்தகத்திலே அவர் மிக மோசமான முஸ்லீம்கள் குறித்த மிக மோசமான சில கருத்துக்களை பதிவிட்டு வருவதற்கு எதிராகவும் இந்த கம்ப்ளைண்டை நாங்கள் செலுத்தியிருக்கிறோம். நிச்சயமாக இந்த இடத்திலே அவர்கள் இதற்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதாக எனக்கு தெரிவித்திருக்கிறார்கள். நான் இதை எதிர்பார்க்கிறேன். இந்த அரசாங்கத்தின் கீழ் இவ்வாறான இன ரீதியான முறுகலை ஏற்படுத்தக்கூடிய கருத்துக்கள் தெரிவிக்கக்கூடியவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் என்று நான் நம்புகின்றேன். போலீஸ் இலக்கணத்தை முழுமையாக நம்பித்தான் இந்த விடயத்தை பொறுப்பு சாட்டியிருக்கின்றேன். நான் ஒரு சிவில் சமூக அமைப்பின் ஊடாகவே இந்த இடத்திலே நான் இந்த புகாரை செலுத்தி இருக்கிறேன் என்பதை மீண்டும் ஒரு இடத்திலே பதிய வைக்கிறேன். நன்றி.